சத்தம் போட வேணாம் சொல்லுங்க. எல்லாருக்கும் வணக்கம். நேற்று உங்களுக்கு தெரியும், இப்போ நாடு முழுக்க இந்த பிரச்சனை இருக்குது, எல்லாருக்கும் இருக்குது. நேற்று எனக்கு ஒரு பெரியசாமி சார் நேற்று எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், இப்படி இங்கே சமையலில் ஒரு கொஞ்சம் பேர் பாதிச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ட்டு. அப்புறம் யோகா கால் பண்ணார், நம்ம ராஜாராம் கால் பண்ணாங்க, அப்புறம் ஒரு ராதாகிருஷ்ணன் சார் எல்லாரும் கால் பண்ணி சொன்னாங்க நம்ம ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன செய்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கையில் தான் இவங்க அம்மா வந்து இவங்க டென்மார்க்கில் இருக்கிறாங்க. இவங்க வந்து யாழ்ப்பாணத்தில் பிறந்து இப்போ ஒரு 40 வருஷமாக போயிட்டு டென்மார்க்கில் இருக்கிறாங்க. அவங்க ஸ்ரீ அபிராமி உபாசகி அன்னைன்னு சொல்லி ஒரு எங்களுக்கு ஒரு கடவுள் மாதிரி. அவங்க வந்து எப்படின்னா வடகிழக்கில் நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ நாங்கள் இப்போ பேசி நம்ம மலையகத்துக்கு ஏதாவது செய்யுங்க, உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்ட பிறகு இப்போ ஒரு 1.5 வருஷமாக நம்ம இங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். வீடு கட்டி கொடுக்குறோம், படிக்க இல்லாத பிள்ளைகளுக்கு, படிக்க கஷ்டமான பிள்ளைகளுக்கு கூட உடுப்பு, கொப்பி புத்தகம், பேக், இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்களுக்கு சாப்பாடு சாமான் கொடுக்கறது, வீடு கட்டி கொடுக்குறது. அது இல்லாமல் ஏ லெவல் படிக்கிற பிள்ளைகளுக்கு மாதம் 5000 ரூபா படி 10 பேருக்கு கொடுக்கறதுக்கு இப்போ நம்ம ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்படி நிறைய வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அப்போ நான் நேற்று உடனே அவங்கள்ட்ட பேசி சொன்னேன், அம்மா அப்படி எங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருக்குது, எங்களுக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு சொன்ன பிறகு உண்மையிலேயே அவங்க என்கிட்ட சொன்ன விஷயம் என்னன்னா, இந்த முறை நம்மளோட நிறைய பாதிப்பு வந்து யாழ்ப்பாணம் மட்டக்களப்பு தான். இப்போ அங்கே தான் முழுக்க முழுக்க எல்லா வேலையும் செய்கிறாங்க. இப்போ முதல்ல அவங்க எனக்கு யோசிச்சுட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் திரும்ப ஒரு 10 நிமிஷத்தில் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, சரி அந்த ஆட்களுக்கு நீங்கள் ஏதாவது செய்யுங்க, நான் தேவையான ஏற்பாடு செஞ்சு தரேன், உங்களுக்கு எனக்கு கொடுங்க அப்படின்னா. அப்புறம் இன்னைக்கு இந்த உணவு பொதி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணோம். இது வந்து நம்ம வந்து என்னன்னு கேட்டால், நான் காலையில் வந்தேன், ஜிஎஸ் இருந்தாங்க. ஜிஎஸ்க்கு என்ன யாருன்னு தெரியாது, இங்கே இருக்கவங்களுக்கு என்ன பெருசாக யாரும் தெரியுமான்னு எனக்கு தெரியாது. ஆனால் நான் கேள்விப்பட்டு சார் சொல்லி தான் வந்தேன். வந்து பார்த்த பிறகு எங்களுக்கும் ஒரு தேவை இருக்குது, என்னென்னா பாதிக்கப்பட்டிருக்கிறது வந்து நம்ம மக்கள், அப்போ நம்ம தான் அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு மனப்பான்மையில தான் இந்த ஏற்பாடை செய்கிறோம். இது வந்து பெரிய ஒரு விஷயம்னு சொல்கிறதுக்கு இல்லை, ஆனாலும் இந்த நேரத்தில் எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் உங்களுக்கு செஞ்சுருக்கிறோம். எனவே இந்த நேரத்தில் அம்மா வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்கு விசேஷமாக அவங்க பூசை பண்ணி நீங்கள் எல்லாரும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்னு இருக்காங்க. அதே நேரத்தில் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பெரிய சந்தர்ப்பம் என்னன்னா, அம்மாவோட ஆசீர்வாதத்தோட இந்த பொருட்கள் வந்து இன்னைக்கு அவங்களை சேர்ந்துருக்கு. எனவே அவங்க திரும்ப இங்கே வரும்போது நான் அவங்கள கூட்டிகிட்டு வரேன், பார்ப்போம் அந்த வீடுகளுக்கு நம்ம என்ன செய்ய இயலும்னு எனக்கு சொல்ல தெரியாது, கூட்டிகிட்டு வரேன் என்ன செய்யலாம்னு பார்ப்போம், அவங்களோட பேசுவோம். இந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த அம்மாவுக்கும் அங்கே இருக்கிற குழுவினருக்கும் உங்கள் எல்லாரும் சார்பாக நான் நன்றி சொல்கிறேன். அதே நேரத்தில் அம்மா அவர்களுடைய சேவை வந்து இன்னும் மலையத்துக்கு வரணும். அவர்களுடைய அருள் ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாருக்கும் ஓம் சாந்தின்னு சொல்லி என்னுடைய இதை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.